விஷாலோட இந்த நிலைமையை பார்த்து நான் சந்தோஷப்படுறேன். ப்ரேயர் பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணுங்க, நல்லா ப்ரேயர் பண்ணுங்கன்னு suchi leaks suchitra ஒரு வீடியோ போட்டிருக்காங்க.
ப்ரே பண்ணுங்க, நல்லா ப்ரே பண்ணுங்க அவருக்கு. அந்த வைன் பாட்டில் பிடிச்சிட்டு இருந்தா அதே கை தான் இப்ப நடுங்குது. எனக்கு சந்தோஷம் பாக்குறதுக்கு.
ஒருத்தரோட கஷ்டமான நேரத்துல வந்து அவங்களோட கஷ்டத்தை பார்த்து இப்படி காமெடி பண்ணி சிரிக்கிறது, அந்த நிலைமையை நினைச்சு சந்தோஷப்படுறது, இதெல்லாம் என்னன்னு சொல்ல. நம்ம சேனல்லையே நிறைய டைம் சுசித்ராக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டிருப்போம். சினி இண்டஸ்ட்ரியில நடக்கிற பல கெட்ட விஷயங்கள், விமென்ஸ்க்கு அகேன்ஸ்டா நடக்கிற ஹராஸ்மெண்ட்ஸ், பாலிடிக்ஸ் எல்லாம் போல்டா வெளியே பேசுறாங்க. மீடூ பத்தி நிறைய ஒப்பீனியன்ஸ் எடுத்து வச்சாங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு நிறைய பேரு ஆதரவா நின்னாங்க. ஆனா அதை இப்போ மிஸ்யூஸ் பண்ற மாதிரி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம விஷால் பத்தி அவங்க பேசின வீடியோ பார்க்கும் போதே அவ்வளவு டிசப்பாயின்மெண்டா இருக்கு. ரீசெண்டா நடந்த madhagajaraja movie பிரஸ் மீட்ல விஷால் கையெல்லாம் நடுங்க, ஃபேஸ்லாம் வீங்கி போய் பேசவே ரொம்ப கஷ்டப்பட்டு பேசினாரு. அடிக்கடி கண்ணீர் வந்துட்டே இருந்துச்சு. இந்த வீடியோ வைரலாக பலரும் அவருக்கு போதை பழக்கம் இருக்கிறதுனால அப்படி ஆகிட்டாருன்னு ஒரு சிலர் சொன்னாங்க. அவன் இவன் படத்துல நடிக்கும் போது டைரக்டர் பாலா சஜஸ்ட் பண்ணி விஷால் கண்ணோட நரம்பை இழுத்து வச்சு தச்சாரு. அதனால அவருக்கு ரொம்ப நாளா ஒற்றை தலைவலி இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்ததுனாலதான் இப்போ இப்படி ஆகிட்டாருன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. சிலர் அதிகமா எக்ஸசைஸ், டயட் மெயின்டைன் பண்றதுனாலையும் ஹெல்த் இஷ்யூஸ் ஆகிருக்கலாம்னு சொல்றாங்க. எதனால அவருக்கு இப்படி ஆச்சுன்னு விஷால் சைட்ல இருந்து இன்னும் விளக்கம் கொடுக்கல. விஷாலோட இந்த கண்டிஷனுக்கு அவரோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் ஜெனரல் ஆடியன்ஸ், செலிபிரிட்டிஸ் எல்லாருமே அவர் மீண்டு வரணும்னு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல suchitra விஷால் மேல ஒரு அக்யூசேஷன் வச்சு வீடியோ போட்டது மட்டும் இல்லாம இந்த கண்டிஷனுக்காக சந்தோஷப்பட்டது ரொம்ப ஒஸ்டா இருக்கு.
You fans are so cheap. You all are all feeling sorry for Vishal today. I'll tell you what happened many years back. Karthik மாதிரி ஒரு கழுதை அப்ப புருஷன் சொல்லி வீட்டுல உட்காரும்ல, அப்பப்ப எந்திரிச்சு ஓடி போயிடும், எங்க போகணும்னே தெரியாது. ஒரு நாள் அந்த கழுதை இல்லாத போது டோர் பெல் ரிங் அடிக்குது. நான் டபுள் டோர் அது திறந்து பார்த்தா விஷால் நிக்கிறான். கண்ணெல்லாம் எல்லோ, பல்லெல்லாம் எல்லோ, கையில ஒரு வைன் பாட்டில். கார்த்திக் இல்ல இல்ல. Can I come in? No. I want to give this wine. Karthik Kumar இல்லாத டைம் பார்த்து எனக்கு வைன் கொடுக்க வர. கார்த்திக் குமார் அப்படியே டவுன் the road Gautham Menon ஆஃபீஸ்ல தான் இருக்கான், அங்க போய் அவனுக்கு கொடுங்க அப்படின்னு. ஓ அப்படின்னு திரும்பிச்சு. போடா பொக்கத்தை அப்படின்னு. என்ன ஏதோ சொன்னீங்களா? இல்ல இல்ல, இங்க ஒரு பூனை அடிக்கடி எங்க வீட்டு வாசல்ல வந்து மூத்திரம் ஊத்திட்டு போயிரும், அது திட்டினேன், நீங்க போங்க அப்படின்னு. இதுதான் உங்க விஷால். இனிமே ப்ரே பண்ணுங்க, நல்லா ப்ரே பண்ணுங்க அவருக்கு. அந்த வைன் பாட்டில் பிடிச்சிட்டு இருந்தா அதே கை தான் இப்ப நடுங்குது. எனக்கு சந்தோஷம் பாக்குறதுக்கு.
அதுவும் ஃபேன்ஸ் கிட்ட இப்போ ப்ரேயர் பண்ணுங்க விஷாலுக்குன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்ன அந்த மனநிலைய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இதுதான் உங்க விஷால். இனிமே ப்ரே பண்ணுங்க, நல்லா ப்ரே பண்ணுங்க அவருக்கு. அந்த வைன் பாட்டில் பிடிச்சிட்டு இருந்தா அதே கை தான் இப்ப நடுங்குது. எனக்கு சந்தோஷம் பாக்குறதுக்கு.
தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.